வணக்கம் செல்லங்களா, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா வடிவங்கள். கோலம், பூமி கோல வடிவில் இருக்கிறது. வட்டம், சூரியன் வட்ட வடிவில் இருக்கிறது. செவ்வகம், நாம் திறக்கும் கதவு செவ்வக வடிவு. நாம் வேடிக்கை பார்க்கும் ஜன்னல் சதுர வடிவு. முக்கோணம், மம்மிஸ்னா சொல்லுவாங்கல்ல, அங்க எங்கே இருக்கும்? பிரமிட்ல. பிரமிடு முக்கோண வடிவு. நீள்வட்டம், நாம் எப்போதும் சாப்பிட்றது முட்டையில நீள்வட்டம் தான். ஐங்கோணம், வீடுல தங்குவோம்ல, வீடெல்லாம் ஐங்கோணம் தான். சாய் சதுரம், நாம் விடுவோம்ல பட்டம் காத்துல, அது சாய் சதுரம். உருளை, நம்ம எல்லாரும் தண்ணி குடிப்போம்ல, அது உருளை வடிவில் இருக்கும். அரைவட்டம், மழை காலம் வந்தா வானவில் வரும்ல, அது அரைவட்டம் தான். சதுரம், செவ்வகம், கோளம், வட்டம், உருளை, ஐங்கோணம்.